Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இது பார்த்திங்கன்னா என்னோட செவ்வாய்க்கிழமை பூஜை வீடியோ தான். மண்டே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெயிண்டிங் ஒர்க்கெலாம் போயிட்டு இருந்துச்சு. அதனால் ஃபுல் பூஜை ரூமும் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. எல்லா சாமி ஃபோட்டோவும் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். பெயிண்டிங் வேலை முடிச்சுட்டு மண்டே அன்றைக்கி ஈவினிங் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பாத்திரம்லாம் அடுக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. டியூஸ்டே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாமி வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து வீட்டில் வந்து பாத்திரம் அடுக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். காலையில் பத்து மணிக்கெல்லாம் சமையல் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். சமையல் ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பண்ணிவிட்டு பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் பூஜை ரூமில் தான் இருந்தேன். எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா வந்து மனசுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த செய்யும் பொழுது எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. அது போல் தான் அன்றைக்கி இருந்துச்சு. மதியானம் சாப்பிட்ற நேரத்தை தவிர மிச்ச நேரம் வந்து நான் பூஜை ரூமில் தான் இருந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, நிறைய பூஜை விக்கிரகம், சாமி இது விக்கிரகம் வச்சுருக்கீங்களே, நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இல்லை புதன்கிழமை இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். நான் வந்து வெள்ளி பொருட்கள்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது லிங்க் வந்து கீழே தரேன். பொதுவாக வெள்ளி பொருட்கள் பார்த்திங்கன்னா கருப்பாக ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வெள்ளி பொருட்களை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும். எப்போவுமே வந்து அதில் வந்து விபூதி போட்டு நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு தேய்ச்சாலே அது இந்த பிளாக்காக இருக்கிறதெல்லாம் போ போயிடுது. நான் வந்து அப்படி தான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வெள்ளி பொருட்கள் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசை. அதனால தான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஃபுல்லாகவே மாற்றிக்கிட்டேன். ஆனால் வந்து இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் இன்னும் வெளியில் மாற்றலை. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் மாற்றிடுவேன். பெயிண்ட் அடித்ததுனால பார்த்திங்கன்னா எல்லா ஃபோட்டோவும் எடுக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ நேரம் ஒர்க் போச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் தான் இரு எடுக்கும், அதுக்கு மேலெலாம் எடுக்காது. அதனால எனக்கு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணவும் ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், விக்கிரகம் வந்து நம்ம மனசுக்கு பிடிச்சி வாங்குவோம், இல்லைனா வந்து மற்றவங்கள பார்த்து கொஞ்சம் ஆசையாக இருக்கும் நம்மளுக்கு, அவங்க அழகாக வச்சு யூஸ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அது போல் நிறைய விக்கிரகம் வந்து ஆசைப்பட்டு தான் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணதெல்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே எனக்கு வந்து சிலை வழிபாடு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்து நிறைய சிலைகள் வச்சிட்ருக்கேன். இது போல் நம்ம நிறைய சிலைகள் வந்து வாங்கும்போது அதை வந்து கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். அந்த சிலைக்கான மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அந்த சிலைக்கு வந்து அபிஷேகமாகட்டும், நெய்வேத்தியமாகட்டும், இல்லை வந்து தொடர்ந்து போட முடியலனாலும் பூ பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு கிழமையில் நம்ம கண்டிப்பாக பூ போடணும். நீங்கள் பிடிச்ச ஒரு விஷயத்தை வாங்கிட்டு அதை மெயின்டைன் பண்ணாமல் விட்டுறாதீங்க. நீங்கள் தொடர்ந்து அந்த சிலைக்கான முயற்சி எதுனா செய்யுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ப்ராப்ளமால் கூட அந்த பூஜைகள் வந்து செய்ய முடியாமல் போகலாம். நீங்கள் வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு சின்ன விளக்கு கூட ஏற்றி வைக்கலாம். உங்களால் வந்து தயிர் பாலெல்லாம் வாங்குறதுக்கு முடியலன்னா கூட சுத்தமான தண்ணியில் வந்து மஞ்சள் சேர்த்து கூட நாம் அபிஷேகம் செய்யலாம். இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, எனக்கு கொஞ்சம் வந்து சிரமம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஃபோட்டோ வழிபாடே பண்ணலாம், எந்த தப்பும் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறதை கேட்டுட்டு இருந்தீங்க. விளக்கு வந்து நான் எத்தனை விளக்கு ஏற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடவுள்கிட்டையும் ஒரு ஒரு குட்டி விளக்காச்சி ஏற்றி வச்சிடுவேன். எனக்கு வந்து அதிகமான எண்ணெய் வந்து பிடிக்காது. ஏன்னா நான் ரொம்ப குட்டியான விளக்கு தான் எல்லா சாமிக்கிட்டேயும் வச்சிட்ருப்பேன். என்னோடய காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமான எண்ணெய் பிடிக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் தான் போடுவேன். ஆனால் வந்து நான் இத்தனை விளக்கு ஏற்றினாலும் அதில் வந்து லக்ஷ்மி தேவியோட விளக்கும் அதேமாரி அஷ்டலக்ஷ்மி விளக்கும் வந்து நான் நெய் தீபம் தான் ஏற்றுவேன். மோஸ்ட்லி ரெண்டு விளக்காச்சு நெய் தீபம் போட்டுருவேன். வெள்ளிக்கிழமை வந்து நான் வந்து பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவேன். அப்போது அந்த விளக்குலையும் நான் நெய் தீபம் போட்டு தான் நெய் விட்டு விளக்கேற்றி வைப்பேன். காலையில் மாலையில் ரெண்டு டைமும் நான் விளக்கேற்றி வச்சுடுவேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் மனசுக்கு வந்து நல்லா இருக்கும். நம்ம மனசுக்கு வந்து பிடிக்குதோ பிடிக்கலையோ நாம் வந்து விளக்கேற்றி வச்சிடணும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நமக்கு கொடுக்க வேண்டியதை கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து நம்ம பூஜை ரூம் வந்து சுத்தமாகவும் விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தால் அந்த அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே நம்புவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து என்னோடய சாமி ஃபோட்டோவும் விக்கிரகமும் வச்சிட்ருக்கேன். நான் வந்து கீழேருந்து, அதாவது வாராகி அம்மன்லேருந்து தான் நான் விளக்கேற்றிட்டு போகுவேன். அதாவது கீழேருந்து மேல் நோக்கி போகணும், மேலேருந்து கீழே நோக்கி வரக்கூடாது. கீழேருந்து மேல் நோக்கி நாம் விளக்கேற்றிட்டு போகும்போது நமக்கு வந்து மென்மேலும் செல்வங்கள் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தாட்டு. அதனால தான் நான் அந்த மாதிரி ஏற்றுவேன். என்னோடய பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு விளக்கு கிட்ட நான் ஏற்றுறேன். எல்லாத்துக்குமே வந்து நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் வெளியே வந்து வாசலுக்கு வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில வந்து விளக்கு ஏற்றும் போது அதுக்கு மட்டும் அந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு விற்கும்ல, அந்த மாதிரி நான் ஏற்றிப்பேன்.
பூஜையை முடிச்சுட்டு நாம் வந்து கண்டிப்பாக வந்து நெ சுமங்கலி பெண்களாக இருந்தால் நெத்தியில் வந்து அந்த குங்குமம் இட்டுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம திருமாங்கல்யத்துக்கும் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டுக்கணும். இதுதான் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமே. இதுக்காக தான் நம்ம பூஜையே செய்கிறோம். இதெல்லாம் நம்ம பண்ணி தான் நிறைவு செய்யணும். விளக்கு பார்த்திங்கன்னா நிறைய விளக்கு ஏற்றி வச்சா வந்து நல்லா தான் இருக்கும், பார்க்கவே வெளிச்சமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். நான் வந்து வந்து விளக்கு வந்து அணைச்சிட மாட்டேன், அது எரியிற வரைக்கும் அப்படியே விட்டுடுவேன். அது மட்டும் இல்லாமல் காமாட்சி அம்மன் விளக்கும் பார்த்திங்கன்னா அது எரியிற வரைக்கும் நான் விட்டுடுவேன், நானே போய் அணைக்க மாட்டேன். ஏன்னா வந்து இப்போ நம்ம நடுவில் போய் அணைச்சா அதில் இருக்கிற எண்ணெயும் வேஸ்ட் ஆகும், திரியும் வேஸ்ட் ஆகும். சரின்னு சொல்லிட்டு முழுமையாக எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுவே குளிர்ந்துடும், மலை ஏறிடும். மறுபடியும் விளக்கு ஏற்றும் போது அந்த விளக்கை வந்து ஒரு முறை தொடச்சிட்டு எண்ணெய் புதுசாக ஊற்றி திரி போட்டு நான் ஏற்றுவேன். திரி பார்த்திங்கன்னா ஒரு நாள் காலையில் நான் யூஸ் பண்ணேன்னா அதே திரியில் தான் ஈவினிங்கும் யூஸ் பண்ணுவேன். அடுத்த நாள் தான் நான் வந்து அந்த விளக்கை வந்து தொடச்சிட்டு மறுபடியும் எண்ணெய் திரி போட்டு புதுசாக ஏற்றுவேன். இப்படி தான் நான் ரெகுலராக பண்ணிட்டு வரேன். ரெண்டு வேளையும் நான் விளக்கேற்றி வச்சுடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஈவினிங் பூஜைக்கான வீடியோ தான். அதனால் வந்து இதில் பிரம்ம முகூர்த்த விளக்கு நான் ஏற்றி வைக்கல. அதே மாதிரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால நான் வந்து ஷட்கோண கோலை போட்டு முருகருக்கு வந்து ஆறு நெய் விளக்கு ஏற்றி வைப்பேன். அந்த விளக்கும் நான் இன்றைக்கி ஏற்றலை, கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடுச்சுனால. எப்போவுமே வந்து சுக்கிர ஓரையில் தான் அந்த தீபம் போடுவேன். இன்றைக்கி வந்து போட முடியல. அந்த விளக்கும் ஏற்றுனா இன்னும் ரொம்பவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். என்னோடய பூஜை ரூமை நானே பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணும் எனக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி என் மனசுக்கு பிடிச்சா அது போல் நான் அமைச்சிப்பேன். ஒரு நல்ல விஷயம் நாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்கு தோணுது தோணுச்சுன்னா அது வந்து யார் இப்படி சொன்னால் அப்படி சொன்னால் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு கரெக்டாக பட்டா அது நமக்கே தெரியும், அந்த அந்த விஷயம் வந்து நல்ல விஷயந்தான், இது வந்து எந்த ஒரு தப்பான விஷயமும் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியும் போது அதை வந்து நாம் தாராளமாக செய்யலாம். இதுதான் என்னோடைய மெயினில் மைண்டில் வந்து எப்போவுமே இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க இத்தனை விளக்கு ஏற்ற சொன்னாங்க, அவங்க அத்தனை விளக்கு ஏற்ற சொன்னாங்க, இந்த எண்ணெய் தான் ஊற்றணும், டெய்லி திரி தான் மாற்றணும், இந்த திரி மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க யார் சொன்னாலும் அதை கேட்காதீங்க. உங்கள் மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ, உங்கள் மனசுக்கு பிடிச்சி உங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பேரால் தினமும் வந்து இது போல் விளக்கேற்ற முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் அதெல்லாம் மனசு வருத்தப்படாமல் உங்களுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. கடவுள் கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லாத்தையுமே தான் கொடுப்பாரு.
நாம் வந்து ஒரு நல்ல தாட்ஸோட கடவுள்கிட்ட எப்போவுமே கேட்டுகிட்டே வணங்கிட்டே இருந்தால் கடவுள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக நம்ம வேண்டுதலையும் நிறைவேற்றுவார். எல்லாருக்கும் எல்லா கஷ்டமும் தான் இருக்கும். யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அப்படி நாம் கஷ்டமே இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நாம் நினச்சிருந்தா நாம் கடவுளை வழிபடவே மாட்டோம். கடவுளுக்கு தெரியும் யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படணும். ஏன்னா வந்து கடவுள் உங்களை சூஸ் பண்ணியிருக்காரு, உங்களால் தான் அதெல்லாம் தாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு தான் அந்த ஒரு சூழ்நிலையை வந்து உங்களுக்கு தந்திருக்காரு. இப்படி தான் என்னோடய பூஜை ரூமில் வந்து நான் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு பூஜை பண்ணுவேன் தினமும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்து அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பாதீங்க. அதாவது என்னென்னா, எனக்கு வந்து எதுவுமே தரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கடவுள் வந்து எல்லாருக்கும் நிச்சயமாக ஒரு நாள் எல்லாமே கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையோடு இருங்க. ஒருத்தருங்க வந்து தினமும் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் அனுப்புகிறாங்க, அதாவது எனக்கு ஒண்டி எதுவுமே கிடைக்க மாட்டுது கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இருங்க சிஸ்டர், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.